ஆக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஏழாம் ஏழாம் திருமொழி. இதுவும் திருக்கண்ணபுரம் பாசுரம் தான். நிதானமாக படிக்க வேண்டிய பாசுரம், வேகமாக படிக்க முடியாது நம்மளால். அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். வியமுடை விடையினம் உடை தர மடமகள் குயமிடை தடவரை அகலமது உடையவர் நயமுடை நடையனம் இளையவர் நடைபயில் கயமிடை கணபுரம் அடிகள் தம் இடமே. நமக்கு சுலபமாக புரியுறது. கணபுரம் அடிகள் தம் இடமேங்கிறது சுலபமாக படிச்சுள்ளோம். மேல வந்து வியமுடை விடையினம் உடை உடை தர மடமகள் அவ்வீரம் மிக்க இடையினம் வீர வயமுடை விடையினம் உடை தர மடமகள். இது என்ன எழுதுறாருன்னா வேற ஒன்றும் இல்லை, ஏழு எருதுகளை அடர்த்து திருமணம் செய்து கொண்ட நப்பின்னையை பற்றி சொல்கிறார். அதான் விடை வியமுடைனா வீரம் மிக்க இடையினம், புரியுதா? உடை தர அது அழிந்து போகும்படியாக கிடைத்த மடமகள் நப்பின்னை பிராட்டி. அது மாதிரி கொஞ்சம் எழு சுலபமாக எழுதலை, இதை நம்ம அர்த்தம் அப்படி பண்ணிக்கணும். வியமுடை விடையினம் உடைதர உடைந்து போகும்படியாக கிடைத்த மடமகள் நப்பின்னை குயமிடை தடவரை அகலம் அது உடையவர். வெறும் குயம்னா அவருடைய தன அவளுடைய தனங்களை சொல்கிறார்கள். பெருதா மலை மாதிரி இருக்கிற தனங்கள்னு சொல்கிறார், புரிஞ்சுங்களா? அதர் அதன் அகலம்னா அந்த மார்பை தன்னோடு சேர்த்து கொண்ட கண்ணனை சொல்கிறார். புரிஞ்சுங்களா? கொஞ்சம் ரொமான்டிக்காக எழுதியிருக்கார் இந்த இடத்துல. எப்படி இருக்கார்? வியமுடை விடகினம் உடைதர மடமகள் குயமிடை தடவரை அகலம் அது உடையவர். அவளுடைய மார்பை தன்னோடு சேர்த்து கொண்டவன் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. நயமுடை நடையனம் இளையவர் நடைபயில். என்னாச்சுன்னா அழகான அன்னங்க, அன்னம்னு போட்டுட்டார் பாருங்க, அதெல்லாம் அன்னம். அந்த அன்னம் என்ன பண்றது? நயமுடை நடையனம் இளையவர் நடைபயில். அங்கே இருக்க இளம் பெண்களுடைய நடையை பார்த்து இந்த அன்னங்கள்லாம் நடக்கிறதாம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும், புரிஞ்சுதா? நயமுடை நடையனம் இளையவர் நடைபயில் கயமுடை க கணபுரம், நீர்நிலைகள் மிகுந்த கணபுரம் அர்த்தம். கயம்னா குளங்கள்னு அர்த்தம், நீர்நிலைகள். கயமுடை கணபுரம் அடிகள் தம் இடமே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன், படிக்கலாமா? வியமுடை விடையினம் உடைதர மடமகள் குயமிடை தடவரை அகலமது உடையவர் நயமுடை நடையதம் இளையவர் நடைபயில் கயமிடை கணபுரம் அடிகள் தம் இடமே.
உடை விடையினம் உடைதர மடமகள் குயமிடை தடவரை அகலமது உடையவர்
அர்த்தம் பண்ற போது என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மூணாவது லைன்லேருந்து அர்த்தத்தை ஆரம்பிக்கிறாங்க. புரிஞ்சுடா? அன்னங்கள் இளம் பெண்களின் நடையை பயிலும்படியாக நிறைய நீர்நிலைகள் இருக்கிற கண்ணபுரம் அந்த வியமுடை விடகினம் உடைதர மடமகள் புயமிடை தடவரை அகலமது உடையவர் அடிகள் தம் இடமே அப்படின்னு அர்த்தம் முடியும். புரிஞ்சுடா? இந்த கண்ணபுரம் அந்த சுவாமி இடம். அடுத்த பாசுரம் இணை மலி மருதினொடு எருதிர இகல் செய்து துணை மலி முலையவள் மனமிகு களவியுள் மனமலி விழவினோடு அடியவர் அளவிய கணமளி கணபுரம் அடிகள் தம் இடமே. இணை மலி மருதினோடு ரெண்டு ம ரெண்டு மருது பாரம் சேர்ந்து இருந்தது பாருங்க, அதுக்கு இணை மலின்னு கொடுக்குறாங்க. ரொம்ப நெருக்கமாக இருந்ததுதான். மலின்னா மிக்கு மிகுந்தது, அந்த சேர் சேர்த்து சேர்ந்துருக்கிறது ரொம்ப கனமாக இருந்தது. இணை மலி மருதினோடு எருதிர அந்த நப்பின்னை பிராட்டிக்கோசரம் எருதுகளை இருத்தான். இகல் செய்து அவர்களுடைய சந்தை சண்டை செய்தான். அந்த எருதினோட சண்டல் செய்து எருதீர அப்படின்னு அர்த்தம் போகும். புரியுறது? முதல்ல அடுத்த லைனுக்கு போகலாம். துணை மலி முலையவள் மணமிகு கலவியுள், திருப்பி அந்த நப்பின்னை பிராட்டினுடைய தனங்களை சொல்கிறாள். அவளோடு சேர்ந்து இருப்பவன், கலவியுள்னா அவனோடு சேர்ந்து எப்பொழுதும் இருப்பவன் அர்த்தம். புரியுது? நப்பின்னையுடன் எப்பொழுதும் சேர்ந்து இருப்பவன்கிறத அந்த ரெண்டாவது லைனில் சொல்கிறார். பொதுவான அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. இணை மலி மருதினொடு எருதிர இகல் செய்து துணை மலி முலையவள் மணமிகு கலவியுள் மணமலி விழவினொடு. வாசனைகள் ரொம்ப அடிக்கிறது அந்த ஊரில். விழவினுடன்னா விழாக்கள் நடக்கிறது அந்த ஊரில். புரிஞ்சுனடா? அடைய அடையவர் அளவிய அடிய அடியவரா அடியவர் அளவிய தொண்டர்கள் நிறைய பேர் அங்கே இருக்கா. பெருமாள் தொண்டர்கள் நிறைய பேர் இருக்கா. அளவிய கணமணி கூட்டம் மிகுந்த கணபுரம் அடி கணபுரம் அடிகள் தம் இடமே. படிக்க முடியுமா? இணை மலி மருதினொடு எருதிர இகல் செய்து துணை மலி முலையவள் மணமிகு கலவியுள் மணவெளி விழவினொடு அடியவர் அருளிய கணமணி கணபுரம் அடிகள் தம் இடமே. புயலுரு வரை மழை பொழிதர மணி நிறை மயலுற வரை குடை கடுவிய நெடியவர் முயல் துயர் மிளை முயல் துள பழவிலை வயல் கயல் துளு கணபுரம் அடிகள் தம் இடமே புயலுரு வரை மழை. பெருசாக மழை பெய்யுதுன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பொழிதர நல்லா பெருசாக இந்திரன் ஏற்பாடு பண்ணால் மழை. அப்போ மணி நிறை மயலுற இவனோடு சேர்ந்து இருக்கிற அந்த ஆயின் ஆனிரைகள் வருத்தப்படுகின்றன. அப்போ என்ன பண்ணார்? வரை குடை வரை குறை கெடுவிய மலையே குடையாக எடுத்த நெடியவர். புரியுதுங்களா? அர்த்தம் புரிஞ்சுதா உங்களுக்கு? மழை என்ன சொல்ல, புயலுரு வரை மழை பொழிதர மணி நிறை மயல் உற, மய மயலுர்னா வருத்தப்பட, வரை குடை கெடுவிய நெடியவர், கெடுவியர்னா எடுத்த நெடியவர். அவர் எங்கே இருக்காருன்னு சொல்றார். முயல் துயர் மிளை முயல் துள. கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. வ வயலை சுற்றி நிறைய வா இதெல்லாம் இருக்கும். அந்த பேர் என்ன போடுவாங்க, சுற்றி வர ஒரு பாதை போட்டிருப்பாங்க, வரப்பு போட்டிருப்பாங்க. அதிலெல்லாம் நிறைய செடி கொடிகள்லாம் இருக்குது. அந்த பொந்துலெல்லாம் முயல் இருக்குது. ஓ, அதை க்ளீன் பண்ணுறான். அது என்ன இருக்குது அதான் இது முயல் துயர். முயல்லாம் அந்த முயல் முதல் முயல் வந்து முயற்சிக்கிறார்கள். துயர் மேல் துயர் மிளை அவெல்லாம் அகற்றுறதுக்கோசம் முயற்சிக்கிறான். அந்த சமயத்தில் முயல் துள அங்கேருந்து இருக்கிற முயல்லாம் துள்ளுறது. புரியுதுங்களா? வரப்பில் இருக்கிற முயல்கள்லாம் து துள்ளுறது என்ன, அங்கே இருக்கிற களையெல்லாம் எடுக்கிறான். அப்படி ஒரு கற்பனை பண்ணிக்குவோம். அப்புறம் வய வளவிலை வ வளவியல் வய வளை வ வளவியல் வயல் வளம்பிக்க வயல், அங்கெல்லாம் உணர போது கயல் துளு கணவரம், அந்த தண்ணியிலேருந்து மீன் துள்ளுறது. புரியுதா? வரப்புலேருந்து முயல் துள்ளுறது, வயல்லேருந்து மீன் துள்ளுறது. இதுதான் இப்படிலாம் எழுதியிருக்கார். புரிஞ்சுதா? துள்ளன்னு நாம் எழுதுவோம், துளான்னு எழுதியிருக்கார். புரிஞ்சுங்களா? இதுதான் இந்த வசனத்தோட விசேஷம். திருப்பி படிக்கிறேன். முயல் துயர் மிளை முயல் துள வளவிலை வயல் கயல் துளு கணபுரம் அடிகள் தம் இடமே. நான் உங்கள்கிட்ட விட்டுட்டேன், இதுக்கு மேலே சொல்லலை, புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. படிக்கலாமா? புயலுரு வரை மழை பொழிதர மணி நிறை மயலுற வரை குடை கெடுவிய நெடியவர் முயல் துறை மிளை முயல் துள பழவிளை வயல் கயல் துளு கணபுரம் அடிகள் தம் இடமே. ஏதலர் நகை செய்ய இளையவர் அலைவினை பொது போது செய்த போது செய்து அமரிய போது செய்து அமரிய புனிதர் நல்விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள் காதல் செய் கணபுரம் அடிகள் தம் இடமே ஏதலர் நகை செய்ய. செய்யங்கிறது செய்யன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. வேண்டாதவர்கள் சிரிக்கும் என்ன நகைக்கும்படியாகவும் ஏதலர் நகை செய்ய இளையவர் அலைவனை. இவர் வந்து சுவாமி வெண்ணையை சாப்பிட்றார், அதுதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. ஏதலர் நகை செய்ய இளையவர் அலைவனை போது செய்து அமரிய அப்படின்னு நல்லா போதும் போதும்படியாக சாப்பிட்டார் உட்காந்து. அதான் எவ்வளவு சாப்பிட முடியுமோ சாப்பிட்டதை இப்படி எழுதுறார். போது செய்து அமரிய புனிதர். இந்த திருட்டுக்காரியெல்லாம் பண்ணுவார், அவர் புனிதர்னு எழுதியிருக்கார். அமரிய புனிதர். அதுக்கப்புறம் புதுசாக நல்விரை மலர், நல்ல வாசனைகளை உடைய மலர், கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள், நல்ல வாசனை உடைய வாசனை உடைய மலர்களை குல கோதிய மதுகரம். மதுகரம்னா வண்டு, மதுவை உண்டாக்குகின்றது வண்டு, அதான் மதுகரம். அந்த வண்டெல்லாம் புரிஞ்சுக்கா, நல்ல மலர்கள்லேருந்து தேனை சாப்பிட்டது வண்டு. அந்த மலர்கள் குலவிய மலர் மகள், அந்த வண்டுகள் குலறி குலவுகின்ற மலர்ல இருக்கிற மகள் லக்ஷ்மி பிராட்டி. இப்படிலாம் சொல்றாரு, புரிஞ்சுட்டாடா? இப்படி சொல்றாரு பாருங்க. நல்விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள் காதல் செய் கணபுரம். அவள் விருப்பப்படுகின்ற இடம் கணபுரம் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இல்லை காதல் செய் கணபுரம் அடிகள் தம், அவர் அடிகளெல்லாம் பிரியமா இருக்கா அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுக்கல? லக்ஷ்மி பிராட்டி ஊரம் ஊர் மேலே பிரியமா இருக்கா இல்லை பெருமாள் மேலே பிரியமா இருக்காங்க, அவங்க கற்பனை கூட்டுறேன். இந்த கடிகள் தம் இடமே பிடிக்கிறதா? காதல் செய் கணபுரம் அடிகள் தம் இடமே படிக்கலாமா? ஏதலர் நகை செய்ய இளையவர் அலைவனை போது செய்து மறிய புனிதர் நல்விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள் காதல் செய் கணபுரம் அடிகள் தம் இடமே. இந்த கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள் அப்படிங்கிற ஒரு விசேஷமான எக்ஸ்பிரஷன் பிராட்டியின் மேலன்னு பிரிவாயுது. அடுத்த பாசுரம் போலாமா? தொண்டரும் அமரரும் முனிவரும் தொழுதெழு தொழுதழ அண்டமுடு அகலிடம் அளந்தவர் அமர் செய்து விண்டவர் பட மதில் இலங்கை முன்னெறியழ கண்டவர் கணபுரம் அடிகள் தம் இடமே. தொண்டரும் அமரரும் முனிவரும் தொழுதுகழ, அர்த்தம் புரியுறது உங்களுக்கு? எழும்படியாக அண்டமுடு அகலிடம் அளந்தவர் அமர் செய்து, இந்த உலகத்தையும் ஆகாசத்தையும் அளந்தவர் அவர். அமர் செய்துனா சண்டை செய்து, விண்டவர் பட வேண்டாதவர்கள் படும்படியாக, தன்னிடமிருந்து விலகுவர்கள் அழியும்படியாக, மதில் இலங்கை முன் எரியழ அர்த்தம் புரிய இலங்கையை எரித்தார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. எக்ஸ்ட்ராலாம் வார்த்தையெல்லாம் போட்டிருக்காரு. கண்டவர் கணபுரம், அப்படிப்பட்டவர் கண்டுபிடித்த ஊர் கணபுரம். புரிஞ்சுங்களா? ஸோ திருப்பு திருக்கண்ணபுரத்துக்கு போனேன்னா அவர் முக்கியமாக ராமர் தான், கண் கண்ணனுன்னு கூட சொல்லிப்பா, புரிஞ்சுங்களா? ஆனால் ராமனை பற்றி தான் அங்கே அதிகமாக பேசுவார். அப்படிப்பட்டவர் கண்டவர். கண்டவர் தான் மனம் வழங்கும் கணபுரத்து கண்ணபுரத்தானை கண்டாள் குலோன்னு சொல்கிறா பாருங்க. அந்த கண்டவர் தம் மனம் வழங்கும் ஆசாமி ராமன் தான். அந்த கண்டவர் தான் கண்டவர் கணபுரம் அடிகள் தம் கிடமே. படிக்கலாமா? தொண்டரும் அமரரும் முனிவரும் தொழுதெழ அண்டமுடு அகலிடம் அளந்தவர் அமர் செய்து விண்டவர் பட மதில் இலங்கை முன்னெறியழ கண்டவர் கணபுரம் அடிகள் தம் இடமே.